இஸ்லாம் அப்படின்னு சொன்னாலே மக்கள் சேவை செய்யக்கூடிய மதம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. என்னோட கொஸ்டின் என்னன்னா, மக்கள் சேவை அப்படின்னா என்ன? மக்கள் சேவையை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கும் சரி மத்தவங்களுக்கும் சரி அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஏதாச்சும் சேவை செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ நீங்க மக்கள் சேவையை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்ற சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். என் பேர் அமுதவல்லி, பிடெக் படிச்சுட்டு இருக்கேன்.
அதாவது விளக்கமா சொல்ல தேவையில்லை, பேரிலே மக்களுக்கு சேவை செய்வது மக்கள் சேவை என்பது பேரிலேயே அடங்கிவிட்டது. என்றாலும் சகோதரி அவர்கள் இதற்கு சற்று விளக்கம் தர வேண்டும் என்று கோருகின்ற காரணத்தினாலே நான் இந்த விளக்கத்தை சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக இஸ்லாத்தினுடைய பார்வையிலே இறைவனை நெருங்குவதற்கு இரண்டு வழிகள். ஒன்று, இறைவனை வணங்கி நெருங்குதல், இறைவனை வணங்கி நெருங்குதல். இன்னொன்று, இறைவனுடைய படைப்புகளுக்கு உதவி செய்து நெருங்குதல். ரெண்டு வழி. இறைவனுடைய படைப்புகளுக்கு உதவி செய்து. இதை அரபியிலே சொல்வார்கள் ஹுகூக்குல்லாஹ் ஹுகூக்குல் இபாத், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இறைவனுடைய படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று இரண்டாக பிரிப்பார்கள். இந்த ரெண்டு கடமைகளை செய்வதன் மூலமாகவும் இறைவன் நெருங்க முடியும். இப்ப இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜுக்கு போறது, வணங்குதல், இறைவனை புகழ்தல், துதி செய்தல், இதெல்லாம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் தான் மனிதர்களுக்கு சேவை செய்தல். திருமறையிலே ஒரு வசனம் இருக்கிறது, அரைத்தல்லதி யுகத்திபுருத்தீன் ஃபதாலிகல்லதி யதுல் யதீம் வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன். குர்ஆன் கேட்கிறது, மறுமை நாளை பொய்யாக்குவனை பற்றி நபியே என்று அறிவீரா? மறுமை இல்லைன்னு சொல்றானே அவன் யார் தெரியுமா? மறுமையே இல்லை, இறப்புக்கு பின்னாலே வாழ்க்கை இல்லைன்னு சொல்கிறானே அவனுடைய நிலை என்ன தெரியுமா? அவன்தான் அனாதைகளை விரட்டுபவன், அவன் ஏழைகளுக்கு உணவளிக்கும்படியாக தூண்ட மாட்டான். மறுமையின் மீது உண்மையாகவே ஒருவனுக்கு நம்பிக்கை இருக்குமானால், இறப்புக்கு பின்னாலே உள்ள வாழ்க்கையிலே ஒருவனுக்கு நம்பிக்கை இருக்குமானால் அவன் ஒருபோதும் அனாதைகளை விரட்ட மாட்டான், அவன் ஒருபோதும் ஏழைகளுக்கு உணவளிக்காதிருக்கும்படியாக சொல்ல மாட்டான் என்று ஒரு கருத்து. நபிகள் நாயகம் சொன்னார்கள், விதவைகளுக்கும் கதியற்றோருக்கும் உதவுபவன் இரவெல்லாம் நின்று வணங்கியவனை போலாவான், பகலெல்லாம் நோன்பு நோற்றவனை போலாவான், இறைவனுக்காக உயிர் தியாகம் செய்தவன். ஆக விதவைகளுக்கும் கதியற்றவர்களுக்கும் உதவி செய்தால் இரவெல்லாம் வணங்க மாதிரி, பகலெல்லாம் நோன்பு நோற்ற மாதிரி உயிரையே தியாகம் செய்த மாதிரி. ஆக இந்த சோசியல் சர்வீஸுக்கு ரெண்டு, ஆக ரெண்டு வேணும். இறைவனுக்கும் கடமைகளை செய்ய வேண்டும், மனிதர்களுக்கு செய்ய வேண்டும். இது ரெண்டுல ஒண்ணா விட்டாலும் தப்புன்னு இஸ்லாம் சொல்லுது. மனித சேவை மட்டும் செய்கிறான், இறைவனை பற்றி நினைவு கூறுவதில்லை என்றால் அவனிடத்தில் பிரச்சனைகள் வருகிறது. என்ன? அவன் பகட்டு, விளம்பரம், இதுக்கு ஆளாகி விடுகிறான். இறை சிந்தனையற்ற மனித சேவை மனிதனை பகட்டின்பால், விளம்பரம், மோகத்தின்பால் இட்டுச் செல்கிறது, அல்லது நன்றியை எதிர்பார்த்து செய்ய சொல்கிறது, அல்லது பிரதிபலனை எதிர்பார்த்து செய்ய சொல்கிறது. கடவுள் மேல் நம்பிக்கை எதை எதிர்பார்க்க மாட்டான். கடவுளுக்கு நான் செய்யற சேவை தெரிந்த போதும், வேற எவனுக்கு செய்ய தேவையில்லை. திருமறையில் ஒரு வசனம் இருக்கிறது, இவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள், லா நுரீது மின்கும் ஜஸாவும் வலா ஷுக்கூரா. இவர்கள் எந்த நன்றியையும் எதிர்பார்க்க மாட்டார்கள், எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆக இறை சிந்தனையோடு மனித சேவை செய்பவன் நன்றியை எதிர்பார்க்க மாட்டான், பிரதிபலனை எதிர்பார்க்க மாட்டான். இது ஒன்று. சரி, சிலர் இறை சிந்தனை இருக்கிறது, மனித சேவை செய்வதில்லை. இந்த கருத்து இதுவும் ஆபத்தானது. அந்த இறை சிந்தனைக்கு அர்த்தம் இல்லை, அந்த இறை சிந்தனைக்கு அர்த்தம் இல்லை. இறைவனுடைய படைப்புகளை நேசிக்காமல் இறைவனை நேசிப்பதாக சொல்வது பொய்.
படைப்புகளை நேசிக்காமல் படைத்தவனை நேசிப்பதாக சொல்வது பொய். கண்ணுக்கு தெரிகிற மனிதனை நேசிக்காமல் கண்ணுக்கு தெரியாத இறைவனை நேசிப்பதாக சொல்வது பொய் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆக இந்த ரெண்டும் சேர்ந்து வர வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த மனித சேவையினுடைய அடுத்த பகுதி, இந்த சேவை என்பது யாருக்கெல்லாம் செய்ய வேண்டும்? அவனுடைய குடும்பத்துக்கு மட்டும் தான் செய்யணுமா? அவனுடைய சமுதாயத்துக்கு மட்டும் தான் செய்யணுமா? அவனுடைய மதத்தவருக்கு மட்டும் தான் செய்யணுமா? இந்த கருத்தை பார்க்கிற போது மனித சேவை செய்வதிலே எந்த பாரபட்சமும் இருக்கக்கூடாது. மனிதன் அவ்வளவுதான். மனிதன் என்ற ஒரு அந்தஸ்தை மட்டும்தான் மனிதனை கொள்ள வேண்டும். இஸ்லாம் சொல்கிறது, உங்களுடைய பெற்றோர்களுக்கு உதவுங்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு உதவுங்கள், உங்களுடைய அண்டை வீட்டிற்கு உதவுங்கள், உங்களுடைய ஏழைகளுக்கு உதவுங்கள், அடிமைகளுக்கு உதவுங்கள், தொழிலாளர்களுக்கு உதவுங்கள், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு உதவுங்கள். பெரிய பட்டியல். ஆக இதுல வந்து மதம் ஜாதி எல்லாம் பார்க்கக்கூடாது என்று மிக தெளிவாக இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துருவோம், அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் முஸ்லீம் அல்ல. இது நபிகள் நாயகத்துடைய கருத்து. அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன், அண்டை வீட்டுக்காரன் தான் சொல்லியிருக்கு, அண்டை வீட்டு முஸ்லீம் சொல்லல. நல்லா பண்ணி அண்டை வீட்டு முஸ்லீம் சொல்ல எல்லாருக்கும் செய்யணும். இது ஒரு கருத்து. அடுத்தபடியாக எப்படியெல்லாம் சேவை செய்ய வேண்டும், இது ஒரு கருத்து. மனித சேவைன்னா என்ன, எப்படி செய்யணும்? இஸ்லாம் சொல்கிறது ரொம்ப சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பி. தெருவிலே கிடைக்கிற தொல்லை தரும் பொருளை அப்புறப்படுத்துவதும் ஒரு தர்மம். பெரிய பெரிய பணம் காசு கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்தாதான் பெரிய சேவை நினைக்கூடாது. தெருவிலே போகிற போது பூசணிக்காய் கிடந்தால் அதை அப்புறமா போடு. எத்தனை பேர் அந்த பூசணிக்காயில வழிக்கு விழுந்து, எத்தனை பேர் எத்தனை டூ வீலர் விழுந்து செத்து விடுறான், அது கூட சேவைதான். பாதை தெரியாதவர்களுக்கு பாதையை காண்பிப்பதும் ஒரு தர்மம். வாகனம் இல்லாதவர்களுக்கு வாகனத்தை கொடுத்து வருவதும் ஒரு தர்மம். இப்படி இருந்து ஆரம்பிக்கும். ஒரு முறை நபிகள் நாயகம் சொன்னார்கள் தோழர்களை பார்த்து, நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார். இப்ப சில தோழர்கள் கேட்டாங்க, என்கிட்ட பணம் இல்லையே, நாங்க என்ன செய்யறது? பணம் இல்லையே என்ன செய்யறது? இப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீங்க உழைங்க, நன்றாக உழைத்து உங்களுக்கு ஒரு பகுதியை வைத்துக் கொண்டு எஞ்சியதை மற்றவங்களுக்கு கொடுங்க. அப்ப ஒருத்தர் கேட்டாரு, எங்களால் உழைக்க முடியாவிட்டால் என்ன செய்வது? உழைக்கிறதுக்கு சக்தி இல்லை, அப்ப நாங்க எப்படி சமூக சேவை செய்வது? அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்களுடைய ஆலோசனைகளை வழங்குங்க. ஒருத்தனுக்கு ஆலோசனை, இப்படி செய், இப்படி செய், இந்த கோர்ஸை தேர்ந்தெடு, இந்த கல்லூரியில படி என்று சொல்வது கூட ஒரு சேவைதான். ஆக பணத்தினாலே சேவை செய்வது, பணத்தினாலே செய்ய முடியாவிட்டால் உடல் உழைப்பால் செய்வது, உடல் உழைப்பால் செய்ய முடியவில்லை நாவினால் செய்வது. கடைசியா ஒருத்தர் கேட்டாரு, என்னால அதுவும் செய்ய முடியலன்னா என்ன செய்யறது? ஒருத்தர் கேட்டாரு, சும்மா இரு அப்படின்னு. அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்காம இரு, அதுவே பெரிய தர்மம் தான், அதுவே பெரிய தர்மம். ஆக சமூக சேவை என்பது பொருள் உதவி, உடல் உதவி, ஆலோசனை உதவி, இம்சை செய்யாத ஒரு பெரிய உதவி. ஆக இத்தனை வழிமுறைகளை இஸ்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இதிலே சிறப்பாக இஸ்லாம் சொல்வது தனக்கு மிஞ்சித்தான் தானமும் தர்மமும். இந்த கருத்தை இஸ்லாம் ஏற்கொள்ளுது. பல பேர் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கோம், என்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு, நீ கஷ்டப்படும் போது உன்னால முடிந்ததை கொடு. இதுதான் இஸ்லாத்துடைய கருத்து. நபிகள் நாயகத்தை பார்க்கறதுக்காக ஒரு வருகிறார். அவரிடத்துல ஏழை சாப்பிடறதுக்கு வழியில பட்டினியோட வர்றார். இப்ப நபிகள் நாயகம் கேட்காங்க, இவருக்கு உணவு கொடுப்பார் யாரும் உங்களிடத்திலே உண்டா என்று கேட்கிறார். ஒருவர் சொன்னார், நான் என் வீட்டுக்கு கொடுப்பார், அவர் என்னோட அனுப்புங்க அப்படின்னார். கூட்டி கூட்டு பண்ணார். வீட்டுல போய் கொண்டாடிட்டு கேட்டார், என்ன ஏதாவது சாப்பாடு இருக்கா, விருந்தாளி வந்திருக்கார். இல்லைங்க, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இருக்கு, அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும், வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொன்ன போது இவர் சொன்னார், எப்படியாவது குழந்தைகளை ஏமாற்றி தூங்க வைத்து விடு, வைத்து விட்டு இந்த விருந்தினருக்கு இந்த உணவை வை வச்சாச்சு. வச்சா ரெண்டு பேரும் சாப்பிடணும் இல்ல, விருந்தினரும் விருந்து கலைத்தவங்க சாப்பிடணும், ஒரு ஆளுக்கு தான் சாப்பாடு. என்ன செய்தார்? சாப்பாட்டை வைத்து விட்டு விளக்கை அணைத்து விட்டார். விளக்கை அணைத்து விட்டு தான் சாப்பிடுவது போல் பாவனை செய்தார். விருந்தினர் வயிறாக உண்டு முடித்தார்.
இதுதான் விருந்தினர் உபசரிக்கிற முறை. இந்த செய்தி நபிகள் நாயகத்திற்கு தெரிந்தது. சொன்னார்கள், இறைவனிடமிருந்து வசனம் வந்திருக்கிறது. இந்த தோழரை பாராட்டி இறைவனிடமிருந்து வசனம் வந்திருக்கிறது. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? தாங்களே தேவையுடையவர்களாக இருந்தும் இவர்கள் பிறருக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். எவர்கள் கஞ்சத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அது தனக்கு தேவை இருந்தாலும் பிறருக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய நிலையிலே இந்த சமூக சேவை இருக்கிறது. எனக்கு எல்லாம் நடந்துதான் நான் போவேன் என்று பாரு எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஒண்ணும் கொடுமாட்டா, என் உள்ள இருக்கு, என் பொண்டாட்டி இருக்கு, எங்க வந்து கேட்கிறீங்க? இந்த கஷ்டத்துக்கு மத்தியில கொடுக்கறதா தர்மம். இந்த கஷ்டத்துக்கு மத்தியில கொடுப்பதான் தர்மம். அது சொல்லியிருக்கு. இன்னொன்னு இருக்கு சமூக சேவை பற்றி, கேளாமலே கொடு. அவன் கேட்கிற வரைக்கும் காத்துட்டு இருக்காத, அவன் கேட்கின்ற வரை காத்துக் கொண்டிருக்காதே. நீயே புரிந்து கொண்டு அவனுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு நீ கொடு. வானிலை வசம் இருக்கிறது. சிலர் இருக்கிறார்கள், அவர் தன்னடக்கத்தோடு இருப்பார்கள், யாரிடத்திலும் கைநீட்டி கேட்பார்கள். ஆனால் அவருடைய முகத்தை வைத்தே அவர்கள் தேவையுடைய என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும். அது வாலண்டியே போனோம். அதை எல்லாம் சமூக சேவை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய சில கருத்து.
Thank you sir.
இறுதியாக ஒன்று, சமூக சேவை என்று புத்தகமே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். மக்கள் சேவை, மக்கள் நீங்கள் இந்த நூலை வாங்கி படிக்கலாம், சோதரத்திலே கேட்டால் தருவார்கள். மக்கள் சேவையை பற்றி இஸ்லாம் சொல்லுகின்ற கருத்துக்கள் என்ன என்பதை குறித்து மௌலானா சையத் ஜலாலுதீன் உமர் சாஹிப் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற இந்த நூலிலே இது பற்றி ஆழமான கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும்.